சுங்குவார்சத்திரம் samsung தொழிற்சாலை ஊழியர்கள் 14வது நாளாக போராட்டம். காஞ்சிபுரம் மாவட்டம் சுங்குவார்சத்திரம் பகுதியில் சாம்சங் தொழிற்சாலை செயல்படுகிறது. இந்த தொழிற்சாலையில் டிவி, ஃப்ரிட்ஜ், வாஷிங் மிஷின் உள்ளிட்ட வீட்டுக்கு உபயோகப் பொருட்கள் தயாரிக்கப்படுகின்றன. இந்த நிலையில் கடந்த 9ஆம் தேதி முதல் தொழிற்சாலையில் பணிபுரியும் 1000த்திற்கும் மேற்பட்ட தொழிலாளர்கள் ஊதிய உயர்வு, சிஐடியு தொழிற்சங்கம் அங்கீகாரம், போனஸ் உள்ளிட்ட 8 அம்ச கோரிக்கைகளை வலியுறுத்தி வேலைநிறுத்த போராட்டத்தில் ஈடுபட்டு வருகின்றனர். தொழிலாளர்களின் இந்த போராட்டம் இன்று 14வது நாளை எட்டியுள்ளது. இந்த நிலையில் இன்று 12.30 மணி அளவில் சென்னை தலைமை செயலகத்தில் தொழிலாளர் ஆணையர் முன்னிலையில் பேச்சுவார்த்தை நடக்க உள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளன. இதில் சிஐடியு தொழிற்சங்கம் சார்பில் மாநில தலைவர் சௌந்தரராஜன், மாநில செயலாளர் முத்துக்குமார் உட்பட தொழிற்சங்க நிர்வாகிகள் பங்கேற்கின்றனர். மேலும் சாம்சங் நிர்வாகம் சார்பில் ஆலோசனை உறுப்பினர்கள் கொண்ட குழு பங்கேற்க உள்ளதாக போலீசார் தகவல் கூறுகின்றனர். ஏற்கனவே இந்த போராட்டம் விவகாரம் தொடர்பாக 3 முறை பேச்சுவார்த்தை நடத்தப்பெற்று கோரிக்கைகள் மீது உடன்பாடு ஏற்படாமல் தோல்வியில் முடிந்துள்ளது. இன்று நடைபெறும் பேச்சுவார்த்தையில் சுமூக முடிவு எடுக்கப்படும் என தொழிலாளர்கள் தரப்பில் எதிர்பார்க்கப்படுகிறது.